jammukashmir இல் பயங்கரவாதம் மற்றும் இடதுசாரி தீவிரவாதமான நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள் போன்ற பிரச்சனையும், வடகிழக்கு இந்தியாவில் பிரிவினைவாதம் உள்ளிட்ட ஆயுத மோதல் பிரச்சனையால் இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நாட்டின் பாதுகாப்பு, இறையாண்மை எப்போதும் சவாலை சந்தித்து வந்த நிலையில், இதனை மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு amitshah இந்த சவாலை எப்படியெல்லாம் சமாளித்திருக்கிறார் என்ற தகவல் பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. காஷ்மீரில் பயங்கரவாதிகள் அடிக்கடி அண்டை நாட்டிலிருந்து ஊடுருவி குண்டுவெடிப்பு மற்றும் கொலைகளை செய்வார்கள். அப்போது இருந்த மத்திய அரசான காங்கிரஸ் கட்சி மென்மையான அணுகுமுறையை கையாண்டு வந்தது. வெளிப்படையாக நடவடிக்கை எடுத்தால் வாக்கு வங்கியை இழக்க நேரிடும் என்பதாலேயே மக்களை கண்டுகொள்ளாமல் இருந்ததாகவும், கிட்டத்தட்ட தொன்னூற்றி இரண்டாயிரம் குடிமக்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர் என தகவல் உள்ளது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கடந்த வருடம் பார்லிமென்டில் பேசுகையில் உறுதிபட சில தகவல்களை தெரிவித்தார். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஸ்ரீ NarendraModi பிரதமராக வருவதற்கு முன்பு இந்த பிரச்சனைகளை முற்றிலுமாக ஒழிக்க எந்த ஒருங்கிணைந்த முயற்சிகளும் எடுக்கப்படவில்லை என்றும், மோடி அரசுக்கு கீழ் நாட்டில் குண்டுவெடிப்புகளை நடத்த யாருக்கும் தைரியம் இல்லை என்றும் கூறியிருந்தார். மேலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா மட்டுமே தங்கள் எல்லைகளையும் ராணுவ படைகளையும் பாதுகாக்க எப்போதும் தயாராக இருக்கும் இரண்டு நாடுகள் என்ற பட்டியலில் இந்தியாவின் பெயரை சேர்த்தவர் பிரதமர் மோடி என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போதுதான் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா செயல்பட தொடங்கியது என்றே கூறலாம். காஷ்மீரில் பிரிவினைவாதத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவுதான். அதனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நீக்கி உத்தரவிட்டார். அப்போதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற யுத்தியையும் பிரதமர் மோடி கையில் எடுத்தார். jammukashmir இல் மோடியின் அரசு பல நடவடிக்கைகளை எடுத்ததன் காரணமே பயங்கரவாதிகளில் சேரும் இந்திய குழந்தைகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக amitshah நாடாளுமன்றத்தில் பேசுகையில் இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை ஏழாயிரத்தி இருநூற்று பதினேழு பயங்கரவாத சம்பவங்கள் நடந்ததாகவும், ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டாக குறைந்திருப்பதாகவும், பொதுமக்களின் இறப்பு எண்ணிக்கை எண்பத்தி ஓரு சதவீதம் குறைந்துள்ளது என்றும், பாதுகாப்பு படையினரின் உயிரிழப்புகள் ஐம்பது சதவீதமாக குறைந்துள்ளன என்றும் புகழாரம் சூட்டினார். மேலும் பல பயங்கரவாத அமைப்பை பிரதமர் மோடி தடை செய்ததால் இளைஞர்கள் கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபடுவதை முழுமையாக குறைக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தையோ அல்லது பயங்கரவாதிகளையோ தங்கள் அரசாங்கம் பொறுத்துக் கொள்ளாது என்று உறுதிபட தெரிவித்தார் மோடி. இப்போது jammukashmir பிரதேசம் அமைதியாகவும் சுற்றுலா சென்று வரும் வகையிலும் அமைந்திருக்கிறது. ஒரு பக்கம் இடதுசாரி தீவிரவாத பிரச்சினை நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதனை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தியும் வந்தனர். இதனால் பசுபதிநாத் முதல் திருப்பதி வரை ரெட் காரிடாரில் உள்ள பல மாவட்டங்கள், தாலுகாக்கள் மற்றும் காவல் நிலையங்களை இடதுசாரி தீவிரவாதிகள் கைப்பற்றி வைத்திருந்தனர். அதனை மோடி அரசாங்கம் முழுமையாக அகற்றியது. இதனையெல்லாம் பிரதமர் மோடி இந்தியாவில் கட்டுப்படுத்தியதன் மூலமே நாடு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நாட்டிலிருந்து நக்சலிசம் ஒழிக்கப்படும் என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் amitshah சொன்னபடி நாடு அமைதி பூங்காவாக வலம் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகளோ நாட்டின் வளர்ச்சியை புரிந்து கொள்ளாமல் மக்களிடத்தில் பிரிவினைவாதத்தை தூண்டி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.